Hi, hello viewers, welcome back to Anbin Illam. சென்னையில் உங்களுக்கு குன்றத்தூர் மேத்தா நகர் பக்கத்தில் ரொம்ப அழகான ஒரு ரெண்டு பெட்ரூம் தனி வீடு பார்க்க வந்திருக்கோம். நார்த் ஃபேஸிங் பார்த்தது போல் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக 100% வாஸ்து பிரகாரம் ஒரு நார்த் ஃபேஸிங் வீடு இது. வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியிலேயே ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே ரொம்ப அழகாக நீங்கள் விருப்பப்பட்ட அளவில் சூப்பரான ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். CMDA approved property, bank loan பண்ணிக்கலாம். த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் வந்துடும். ஸோ இந்த இடத்துல ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் இருக்குது. மெயின் டோருக்கு சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட் அமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் பார்க்குறோம். நல்ல பெரிய சைஸில் சூப்பரான அளவில் ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய லேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா 1060 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட 1150 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஹெட்ரூமும் சேர்த்து வந்துடும். செட் பேக் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைட்லையும் பேக் சைட்லையும் உங்களுக்கு அழகாக ஸ்பேசியஸான ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சனாக இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு மாடலர் கிச்சன். இந்த கிச்சனுக்கு உங்களுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு சர்வீஸ் ரூமுக்காக ஒரு சேஃப்டி கேட்டில் ஒரு டோர் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குன்றத்தூர் மேத்தா நகருக்கும் குன்றத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் நடுவில் ஒரு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷன், CMDA approved ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. இந்த வீட்டோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 லேக்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது குபேர மூலையில் இருக்கிற ஒரு பெட்ரூம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்னால உங்களுக்கு வாஸ்து எல்லாம் அழகாக இருக்கும். ஸோ சவுத் ஈஸ்டில் பெட்ரூம், சவுத் ஈஸ்டில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. குபேர மூலையில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே சம்பு, செப்டிக் டேங்க் எல்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு எலிவேஷனோட ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்க்கு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பருக்கு யாருக்குன்னா வேணாலும் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ப்ராப்பர்ட்டி இது. வேணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.